இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டின் பொது காலம் 8ஆம் ஞாயிறை நாம் துவங்குகிறோம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொன்ன ஒரு நகைச்சுவையை வைத்து இன்றைய மறையுரையை துவங்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அந்த நகைச்சுவை இன்றைய வாசகத்தோடு வருகிற பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு நகைச்சுவையாக. அவர் சொல்லும்போது சிரிச்சாங்க, நான் சொல்லும்போது நீங்கள் சிரிப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் சொன்னதை நான் சொல்லுகிறேன். ஒரு குருவானவர் ஆலயத்திலே தினமும் திருப்பலி ஆற்றுவார். உங்களை போல மக்கள் வருவார்கள். அதிலே ஒரு பெண்மணி, கொஞ்சம் வயதான ஒரு பெண்மணி திருப்பலிக்கு சரியாக வந்து விடுவார்கள். திருப்பலி முடித்து ஆலயத்துக்கு வந்த பலரை பற்றி குறைவாக, தரக்குறைவாக ஏதாவது அவரை பற்றி விமர்சனம் செய்வது, அவருடைய பெயருக்கு களங்கம் விளைவிப்பது, அவருடைய பெயருக்கு கெட்ட பெயரை உருவாக்குவது, இப்படியாக பேசிவிட்டு தான் செல்வார்கள். அந்த அம்மா சரியில்லை, அவர் சரியில்லை, அந்த குடும்பம் சரியில்லை, இந்த பங்கு சமயம் சரியில்லை, ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் போவாங்க. அது வாடிக்கையாகவே வழக்கமாகவே வைத்திருந்தார்கள். கொஞ்சம் காலம் அப்படியே குருவானது பார்த்து, இந்த அம்மாவை சொன்னாலும் திருந்த மாட்டுறாங்க, அடுத்தவங்களை பற்றி பேசாதீங்க, அடுத்தவங்களை பற்றி தப்பாக பேசாதீங்க என்று சொன்னாலும் அவங்க திருந்தலை, ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டார். ஒவ்வொரு நாளும் இது நடந்து கொண்டு இருந்தது. சில நாட்கள் கழித்து பார்த்தால் அந்த பெண்மணி ஆலயத்துக்கு வரவில்லை. எல்லாருக்கும் மக்களுக்கெல்லாம் சந்தோஷம், பா அந்த லேடி வரல, நம்மளை பற்றி தப்பாக பேச மாட்டாங்க என்று சொல்லி மக்களுக்கு எல்லாம் சந்தோஷம். ஃபாதர் கூட ஒரு விதத்தில் சந்தோஷம்தான். ஏன்னா என்னை பற்றி தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டு ஃபாதர் கிட்ட தான் வரும், நம்ம என்னை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. அப்போ இப்போது மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தார்கள், குருவானதும் சந்தோஷமாக இருந்தார். திடீரென ஒரு நாள் அந்த பெண்மணியினுடைய வீட்டில் இருந்து தொலைபேசி வந்தது. அந்த பெண்மணியுடைய வீடு ஆலயம் பக்கத்திலேயே. இங்கிருந்து பார்த்தா அந்த பெண்மணியுடைய வீடு தெரியும், அங்கிருந்து பார்த்தால் ஆலயம் தெரியும். அது மிக அருகாமையில் இருந்தது. தொலைபேசியின் வழியாக அந்த பெண்மணி அந்த குருவானவரை, ஃபாதர் சொல்லுங்கம்மா, எனக்கு உடம்பு சரியில்லை. அப்படியா, நான் இத்தனை நாள் பூசிக்கே வரலை, கோயிலுக்கே வரலை. ஆமாம்மா கவனிச்சேன், நீங்கள் வரல, எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நீங்கள் கொஞ்சம் நன்மை கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க.
அதுக்கு அந்த ஃபாதர் சொன்னார், நான் ஏமா உங்களுக்கு நன்மை கொண்டு வரணும், நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் நாக்கை கொஞ்சம் நீட்டுங்க, நான் இங்கிருந்து நன்மை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இது திருத்தந்தை சொன்னார், அந்த பெண்மணியுடைய நாக்கு நீளமானது, நீங்கள் வீட்டிலேருந்து நாக்கை நீட்டுங்க, நான் இங்கிருந்து நன்மை வச்சுறேன் என்று மறைமுகமாக அந்த பெண்மணியுடைய குறையை சொன்னார். நம்ம கூட கண்ணாடியில் கொஞ்சம் நாக்களை நம்ம பார்த்துக்கணும், நமக்கும் நாக்கு நீளமா இல்லையென்று. இதை ஆய்வு செய்வதற்காகத்தான் இன்றைய வாசங்கள் வந்திருக்கின்றன. நம்முடைய பேச்சு எப்படி இருக்க வேண்டும் முதல் வாசகத்தில். இந்த வாரத்தில் நாம் தவக்காலத்தை துவங்கி இருக்கிறோம். 5ஆம் தேதி தவக்காலத்தை துவங்கி இருக்கிறோம். வருகிற புதன்கிழமை விபூதி புதனோடு. இந்த தவக்காலத்தில் நாம் நிறைய தவ முயற்சிகளை நாம் எடுப்போம். என்னென்ன தவ முயற்சிகள் எடுப்போம் வழக்கமா? ஃபாஸ்டிங் இருப்பீங்க. ஓகே, ஃபாஸ்டிங் எப்போ? விபூதி புதன், அதோடு பெரிய வெள்ளிக்கிழமை. நோ ஃபாதர், ஓகே, அதோடு இருக்க மாட்டேன் ஃபாதர். அப்படியா? நிறைய ஜெபம் பண்ணுவீங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் நம்புகிறேன், சொல்லுங்க, பரவாயில்ல. நான்வெஜ் சாப்பிடுமா? ஏம்மா நீ தயவுசெய்து சாப்பிடுமா, நான்வெஜ் சாப்பிட்டு கொஞ்சம் உடம்பு ஏற்றுமா நீ. ஓகே, நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், சிலுவை பாதை செய்வோம், அதெல்லாம் ஒருத்தர் முயற்சியா? ஓகே, நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், நோன்பு இருப்போம், சிலுவை பாதை செய்வோம், ஜெபம் செய்வோம். வேற வீடை சுத்தம் பண்ணுவீங்களா? வீடை சந்திப்போம். இந்த ரெண்டு பேர் தான் தவ காலம் செய்கிற போல இருக்கு எனக்கு. மற்றவங்களாம் சில பேருக்கெல்லாம் எல்லா காலமும் ஒன்று தான். அது திருவரை காலம் ஒன்று தான், உயிர்ப்பின் காலம் ஒன்று தான், பொது காலம் ஒன்று தான், தவ காலம் ஒன்று தான். ஒரு சேஞ்சும் கிடையாது. எல்லா காலத்தையும் எப்பயும் இருக்கிற போல தான். 10ஓடு 1 11, அத்தோடு இதுவும் ஒன்று. அதனால நமக்கு சொல்ல தெரியல. வேற என்ன செய்வோம்? தவ முயற்சிகள் அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன சொல்றது? தியானம் செய்வோம். என்னங்க கரை ரதான சொல்ல வந்தேன். பிரியமானவர்களே, தவ காலத்தில் உணவு சாப்பிடாமல் இருப்பது எப்படி ஒரு தவ முயற்சியோ, தொலைக்காட்சிகள் அதிகமாக பார்க்க, அதில் யாரும் சொல்ல நானே சொல்றேன், தொலைக்காட்சிகள் அதிகமாக பார்க்காமல் இருப்பது எப்படி ஒரு தவ முயற்சியோ, எப்படி புலல் உண்ணாமல் இருப்பது ஒரு தவ முயற்சியோ, எப்படி சிலுவை பாதை வெள்ளிக்கிழமையில் நாம் செய்வது ஒரு தவ முயற்சியோ, அதுபோல அதிகமாக பேசாமல் மௌனமாக இருப்பது கூட ஒரு தவ முயற்சியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதனால்தான் தவ காலத்துக்கு முன்பாக வந்திருக்கிற ஞாயிற்றுக்கிழமை வாசங்கள் இப்படியாக அமைந்திருக்கிறதோ என்று நான் பார்க்கிறேன்.
மௌனமாக இருப்பது அல்லது தேவையானதை மட்டும் பேசுவது அல்லது தேவை இல்லாமல் பேசுவது கூட ஒரு தவ முயற்சியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய முதல் வாசகத்துக்கு செல்வோம். பிரியமான முதல் வாசகமானது சீராக் புத்தகத்திலிருந்து நாம் எடுத்திருக்கிறோம். திருச்சபை நாம் கொடுத்திருக்கிறது. 4 காரியங்கள் அங்கே நமக்கு சொல்லப்படுகின்றன. முதல் வார்த்தை, சலிக்கின்ற சல்லடையில் உமி தங்கிவிடுகிறது. எடுத்துங்க பைபிள், சீராக் புத்தகம் அதிகாரம் 27. அங்க 3 பைபிள் சும்மா தான் இருக்கு, நாங்க பைபிளே தொட மாட்டோம் உட்காந்துக்கிறீங்க. சீராக் புத்தகம் 27 வசனங்கள் 4 முதல் 7 முடிய. முதல் வார்த்தை என்ன சொல்லுது? சலிக்கின்ற சல்லடை. இப்ப அதெல்லாம் கிடையாது, வீட்டிலெல்லாம் வச்சிருந்தாங்க ஒரு காலத்துல. அது அரிசியை சலிக்கிறது அது போன்ற காரியங்களும் வச்சிருந்தாங்க. இப்ப எல்லாமே கடையில அப்படி சூப்பர் மார்க்கெட்ல அப்படி பாக்கெட்டா வாங்கிட்டு வந்துடும். நாம் எதுவுமே செய்வது கிடையாது. சலிக்கின்ற சல்லடையில் என்ன தங்கி விடுகிறது? உமி தங்கி விடுகிறது. அடுத்த வாக்கியம், அவ்வாறே மனிதரின் பேச்சில் மாசு படிந்து விடுகிறது. என்ன அர்த்தம்? பிரியமானவர்களே, ஒரு தானியத்தை நாம் சலித்து எடுக்கிற போது, அந்த ஜல்லடையில் போட்டு நாம் எடுக்கிற போது, அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த ஓட்டையிலே நம்முடைய அந்த தானியங்கள் எல்லாம் கீழே வந்து விடுகின்றன. அது நல்ல தானியங்களாக நமக்கு சேர்கின்றன. ஆனா மேலே என்ன தங்கி விடுகிறது? உமியானது தேவை இல்லாததெல்லாம் அப்படி தங்கி விடுகிறது. அதை எடுத்து மீண்டும் நாம் என்னத்துல தானியத்துல போட மாட்டோம். அது நாம் தூக்கி எறிந்து விடுவோம். வீணானது, தேவையில்லாது. நாம் அதோடு சேர்த்து சமைச்சோம்னா என்ன ஆகும்? சலிக்காம சல்லடையில் போடாம சலிக்காம அப்படியே நாம் சேர்த்து சமைத்தோம் என்றால், உமியோடு சேர்த்து சமைத்தோம் என்றால் என்ன ஆகும்? ருசி போமா? நீங்க சல்லடையில் போடு சலிச்சு எடுத்து சமைச்சாலும் ருசி இல்லை, அது வேற விஷயம். அப்படியா? ஓகே, ருசி அது முக்கியமா உங்களுக்கு. வேற என்ன ஆகும்? உமியோடு சேர்த்து சமைத்தால் உடம்பு பாதிக்கப்படும், நம்முடைய உடல் பாதிக்கப்படும். அது ஃபுட் பாய்சனா மாறும். ஆக நாம் தனித்தனியாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, சீராக் புத்தகத்துடைய ஆசிரியர் சொல்கிறார், அதுபோல நீங்கள் சல்லடையில் போட்டு சலிக்கிற போது நல்லது தனியாக வந்து விடுகிறது, கெட்டது அப்படியே இருக்கிறது. நாம் பேசுகிற வார்த்தையானது வார்த்தை போயிடுது, ஆனால் என்ன தங்கிவிடுகிறது? நாம் எப்படி பேசினோமோ அந்த எண்ணம் அல்லது அதனுடைய பாதிப்பு தங்கிவிடுகிறது. எடுத்துக்காட்டாக, ஒருவரை நீங்கள் கோபத்தோடு பேசுகிறீர்கள், எரிச்சலோடு பேசுகிறீர்கள், அவருடைய மனம் காயம்படும்படியாக பேசிவிடுகிறீர்கள், வார்த்தை போயிடுச்சு. ஆனா என்ன தங்குது?
அந்த கோபம் நமக்குள்ளே தங்கிவிடுகிறது, அந்த எரிச்சல் தங்கிவிடுகிறது. வார்த்தை வெளியே போயிடுச்சு, ஆனால் நாம் பேசிய வார்த்தையினுடைய கணம், நாம் பேசிய வார்த்தையினுடைய எஃபெக்ட், நாம் பேசிய வார்த்தையினுடைய அந்த பாதிப்பானது நம்முடைய மனசுல தங்கிவிடுது. கோபத்தோடு பேசி நீங்க ஜாலியாக அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டீங்களா? ஒரு கோபத்தோடு பேசி முடிச்சு அவர் போயிட்டாரு, கோபமா பேசிட்டீங்க, அப்படி நீங்க சந்தோஷமா போயிடுறீங்களா? அந்த கோபம் உங்க மனசுக்குள்ளே தங்கி விடுகிறது. அதுதான் மாசு. தானியம் வெளியே வந்துருச்சு, ஆனால் என்ன தங்குகிறது? மாசு தங்கி விடுகிறது. பிரியமானவர்களே, நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையினுடைய அந்த வார்த்தையும் ஏன் பேசினோம் என்கின்ற அந்த ரீசன், அந்த காரணம் மனசுல தங்கி விடுகிறது. ஒருவரை பகையோடு பேசுகிறோம், கோபத்தோடு பேசுகிறோம், அவமானப்படுத்தும்படியா பேசுகிறோம், கேவலமாக பேசுகிறோம், இன்சல்ட் பண்ணணும் என்று பேசுகிறோம் என்றால் வார்த்தை போயிடுச்சு. ஆனால் மனசுக்குள்ள நாம் எதற்காக பேசினோமோ அது என்ன செய்கிறது? மனசுல தங்கி விடுகிறது. ரெண்டாவது ஓமைக்கு போகிறோம். குயவனின் கலன்களை சூளை பரிசோதிக்கிறது. நமக்கெல்லாம் அது தெரியாது. சூளை என்னது, கல்லன் என்னது, அந்த கலனெல்லாம் என்னது தெரியாது. நம்மளும் சிட்டியில எல்லாமே கடையில வாங்கிறோம் இல்லையா? கிராமத்தில் இருக்கவங்க தெரியும். ஒரு பாத்திரம் செய்க, குயவன் ஒரு பாத்திரம் செய்கிறான். பாத்திரம் செய்து அது பின்பாக அவன் என்ன செய்கிறான்? இந்த பாத்திரத்தை, அந்த களிமண்ணால் செய்த அந்த ஒரு பாத்திரத்தை என்ன செய்கிறான்? அவன் நெருப்பில் வைக்கிறான். அந்த நெருப்பில் வைக்கிற போதுதான் அது ஒரு இறுக்கமாக ஒரு பானையாக வடிவம் பெறுகிறது. அந்த நெருப்பில் அது போடலை அப்படின்னா அது பானையாக உறுதியாக மாறாது. இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். ஆக சில பானைகள் அல்லது சில செங்கற்கள் அந்த களிமண்ணால் அறுத்து இந்த சூளையில் வைக்கிற போது எல்லா களிமண்ணால் செய்த கற்கள் செங்கற்களாக வருவது கிடையாது. நீங்க சூளையை பார்த்தீங்கன்னா எல்லா கற்களும் செங்கற்களாக வருவது கிடையாது. ஒரு சிலது என்பது தூள் தூளாக மாறிவிடுகிறது. பிரியமானவர்களே, அந்த செங்கல் ஆனாலும் சரி, அந்த கலன், அந்த பாத்திரமானாலும் சரி, நெருப்பிலிட்ட பின்பு அது சரியான வடிவம் வந்தால்தான் அது பயன்படுத்த முடியும். இல்லை என்றால் அந்த கல்லு பயன்படுத்த சரியா வேகலப்பா, பயன்படுத்த முடியாது. அந்த பானை பயன்படுத்த முடியாது, உடைஞ்சிடும். பிரியமானவர்களே, அந்த பானை சரியான பானையாக இருக்க வேண்டும் என்றால் அது எதில் புடமிட வேண்டும்? நெருப்பில் புடமிட வேண்டும். அந்த நெருப்பு தான் அந்த பானை சரியான பானையா இல்லையா, அந்த நெருப்பு தான் இந்த களிமண் செங்கலாக மாறிச்சா இல்லை என்று பரிசோதிக்கிறது. அது நெருப்புல போடல அப்படின்னா அந்த களிமண்ணால் செஞ்ச கல்லும் சரி பானையும் சரி அது உறுதியாக இருக்காது. அப்ப அந்த பானையை செங்கலை பரிசோதிப்பது எது?
நெருப்பு. பிரியமானவர்களே, ஒரு நல்ல மனுஷன் கெட்ட மனுஷன் அப்படின்னு சொல்லி நம்மை மற்றவர்கள் பரிசோதிக்க வேண்டும் என்றால் எதை பார்த்து பரிசோதிக்கிறார்களாம்? நாம் பேச பேச்சு. பிரியமானவர்களே, நம்ம பேச பேச்சு தான் அது நீ யாரு அப்படின்னு அடுத்தவங்கள் மதிப்பீடு செய்கிறது. பெரியமான, நீங்க பெரிய பணக்காரனாக இருக்கலாம், பெரிய செல்வந்தனாக இருக்கலாம், பெரிய ஜீனியஸாக இருக்கலாம், பெரிய அறிவாளியாக இருக்கலாம். அதெல்லாம் உங்களை எடை போடுறது கிடையாது. நீங்க வேணா நிறைய டிகிரி வச்சுட்டு நான் பெரிய ஆளுன்னு சொல்லி எடை போடலாம். ஆனால் மற்றவர்கள் நம்மை எடை போடுவது எதை வைத்து என்று விவிலியம் சொல்கிறது. நீ அடுத்தவர்களோடு எப்படி பேசுகிறாய், என்ன பேசுகிறாய், எப்படி பண்போடு பேசுகிறாய், எப்படி தன்னடக்கத்தோடு பேசுகிறாய், பணிவோடு பேசுகிறாய் என்பதை வைத்துதான் நீ யார் என்பதை மக்கள் எடை போடுகிறார்கள். அருமையான வார்த்தைகள் இன்றைக்கு விவிலியம் சொல்லுது. பிரியமான, சில சமயத்துல நமக்கு கோபம் வந்தா நாமே சொல்ல, எனக்கு கோபம் வந்தா நான் யாரும் எனக்கு தெரியாது, எங்களுக்கும் தெரியாது, உனக்கே தெரியலன்னா எங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்? எனக்கு கோபம் வந்தா நான் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. அது தினந்தோறும் பார்க்குறமே. பிரியமானவர்களே, இதெல்லாம் ரொம்ப பெருமையாக பேசிக்கிறோம். எனக்கு கோபம் வந்தா நான் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாது, நான் யார் தெரியுமா? பிரியமானவர்களே, உங்கள் வார்த்தை தான் நீங்கள் யார் என்பதை மக்கள் மதிப்பீடு செய்கிறார்கள். மூன்றாவது நிகழ்வு செல்வோம். ஒரு நல்ல மரம் என்பது அதனுடைய இலைகளை பார்த்து சொல்லுவதில்லை. ஒரு நல்ல மரம் என்பது அதனுடைய உயரத்தை பார்த்து சொல்லுவதில்லை. ஒரு நல்ல மரம் என்பது எத்தனை கிளைகள் விடுகிறோம் என்பதை பார்த்து சொல்லவில்லை. ஒரு நல்ல மரம் என்பதை எதை வைத்து சொல்லுகிறோம்? அது கொடுக்கக்கூடிய கனிகளை வைத்து சொல்கிறோம். அது சிறிய மரமாக இருந்தாலும் சரி, உயரமான மரமாக இருந்தாலும் சரி, கிளைகள் விட்டாலும் சரி, விடவில்லையும் சரி, அதனுடைய மரம் நல்ல மரம் என்றால் அது நல்ல கனிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல ஒருவர் நல்லவர் என்பதை எதை பார்த்து எடை போட முடியுமா? நம்முடைய மனம், நம்முடைய உள்ளம், நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நம்முடைய பேச்சினால் காட்டிவிடுகிறது. நல்ல வார்த்தைகளை நாம் சொன்னோம் என்றால் நாம் நல்ல மனிதர்கள். நாம் தீய வார்த்தைகளை, காயப்படுத்துகிற வார்த்தைகளை நாம் சொல்கிறோம் என்றால் நாம் கெட்ட மனம் உடையவராய், கெட்ட மனிதர்களாய் இருக்கிறோம். நல்ல கனிகளை தராத மரங்களாக இருக்கிறோம். இந்த மூணுத்தையும் சொல்லிட்டு கடைசியில சொல்லுகிறாங்க, ஒருவர் பேசுறதுக்கு முன்னாடியே அவரை எடை போடாத. நல்லவர், சூப்பர், ரொம்ப பெரியவர், ரொம்ப பக்குவமானவர், ரொம்ப பண்புடையவர், நிறைய படிச்சிருக்கிறார், நிறைய அறிவு இருக்கு, உயர்ந்த ஜாப்ல இருக்காரு, உயர்ந்த அந்தஸ்துல இருக்காரு என்று அவர் பேசுவதற்கு முன்னாடியே நீங்க எடை போடாதீங்க. அவர் பேசிய பின்புதான் அவர் யார் என்று உங்களுக்கு தெரியும் என்று என்னை முதல் வாசம் முடிகிறது. பிரியமானவர்களே, இந்த வாசகத்தை தான் அப்படி நற்செய்தி வாசகம் உள்வாங்கி இன்னொரு கருத்தை நமக்கு சொல்லுகிறது. கடைசி வார்த்தை இன்னைக்கு நற்செய்தி வாசகம். நாம் மார்க்கு நற்செய்தி, லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 39 முதல் 45 45வது வசனத்தை படிப்போம்.
நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்துக் கொடுப்பர். தீயவரோ தீயதினின்று தீயவற்றை எடுத்துக் கொடுப்பர்.
ரொம்ப ஷார்ட்டா சொல்ல முடியும், நல்லவர் தன்னுடைய கருவூலத்தில் இருந்து நல்லதை எடுத்து கொடுப்பார். அவருடைய கருவூலத்தில் என்ன இருக்கு? கருவூலம்னு தெரியுங்களா? களஞ்சியம். அது நம்முடைய வில்லேஜில் வச்சிருப்பாங்க, நெல்லெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த களஞ்சியத்தில் அவர் நல்லதை வைத்திருப்பார். இப்போ போய் கேட்குறாங்க, கொஞ்சம் நெல் கொடுங்க அப்படின்னு சொன்னா, அவர் களஞ்சியத்திலிருந்து எடுத்து கொடுக்கிற போது அது என்னவா இருக்கும்? நல்ல நெல்லா இருக்கும், நல்ல அரிசியாக இருக்கும். அங்கே கெட்டதை அவர் சேர்த்து வைக்க மாட்டார். இப்போ கெட்ட களஞ்சியத்திலிருந்து அவர் எடுத்து கொடுக்கிற போது அது என்னவா இருக்கும்? அது கெட்டதா உமியை சேர்த்து வச்சவங்க போயிட்டு நான் அரிசியை கேட்டா அங்கிருந்து களஞ்சியத்தை எடுக்கிற போது அது அரிசியா மாறாது. என்னவா இருக்கும்? அது இதுவா தான் இருக்கும். அவர் எதை சேர்த்து வைத்திருக்கிறாரோ அதைத்தான் அவர் வெளியே எடுத்து கொடுக்க முடியும். அதை அப்படியே நமக்கு ஆண்டு இயேசு பொறுத்துறார். உன்னுடைய கருவூலமாகி உன்னுடைய உள்ளத்துல என்ன இருக்கோ நீ பேசும்போது அதுதான் வெளியே வரும். நீ கோபத்தை வைத்திருந்தால், நீ எரிச்சலை வைத்திருந்தால், பகைமையை வைத்திருந்த மனசுக்குள்ள நீ பேசுகிற போது என்ன வரும்? வராத, பதில் வராது. என்ன வரும்? கோபம் தான் வரும், பகைமை தான் வரும். உன்னுடைய மனசுக்குள்ள சமாதானம், உன்னுடைய மனதுக்குள்ள அன்பு, உன்னுடைய மனதுக்குள்ள மன்னிக்கிற பண்பு, உன்னுடைய மனதுக்குள்ள விட்டு போகக்கூடிய பண்பு, எல்லாரையும் மனுஷரா பார்க்கக்கூடிய மரியாதை கொடுக்கக்கூடிய பண்பு, இதெல்லாம் மனதுக்குள்ள இருந்தால் நாம் பேசுகிற போது என்ன வரும்? நல்லதுதான் வரும். தன்னுடைய கருவூலத்தில் இருந்து நல்லவர் நல்லதை கொடுப்பார், தன்னுடைய கருவூலத்திலிருந்து கெட்டவர் கெட்டதை கொடுப்பார். அடுத்த வாக்கியம் தான் முக்கியம், படிங்க. உள்ளத்தின் நிறைவே தொண்டை வரைக்கும் என்ன இருக்கோ அதுதான் வாயில வரும். தொண்டை வரைக்கும் மனசு ஃபுல்லா கோபம், எரிச்சல், ஆத்திரம், பழி வாங்குது, பகைமை, இதெல்லாம் நிரப்பி இருந்தால் இங்க வருவது அதுவாகத்தான் இருக்கும். பிரியமானவர்களே, மீண்டும் ஆண்டு என்ன சொல்கிறார்? நீ பேச வார்த்தை எங்கிருந்து வரும் என்றால் இங்க மனசிலிருந்து தான் வரும். ஆக இன்றைக்கு முதல் செய்தி இதுதான். நாம் நம்முடைய வார்த்தைகளை என்றைக்காவது எடை போடுகிறோமா? பிரியமானவர்களே, உங்க வீட்டில் நீங்க எதெல்லாம் ரொம்ப கவனமா டீல் பண்ணுவீங்க? கவனமா டீல் பண்ணுவீங்க? நான் சொன்னது புரியல இல்ல? எதெல்லாம் கவனமா பயன்படுத்துவீங்க? கண்ணாடி. என்ன கண்ணாடி? மூக்கு கண்ணாடியா? இல்லை, அதுவும் கவனமாக தான் பயன்படுத்தணும். சொல்லுங்க, முகம் பார்க்க கண்ணாடி. இந்த முகத்தை என்னத்தை கண்ணாடி பயன்படுத்து? ஏதோ லேடி சொன்னா கூட பரவாயில்ல, முகம் பார்க்க கண்ணாடி. நமக்கெல்லாம் எதுக்கு முகம் பார்க்க கண்ணாடி? ஓகே, கண்ணாடி பொருட்கள். வேற நான் சொல்றது புரியுதா இல்லையா? எதெல்லாம் கவனமா நம்ம டீல் பண்ணுவோம், எதை பயன்படுத்துவோம்? இல்லைங்க, உடைஞ்சு போகாம அது போல, அது பொருட்கள் சொல்றேன். கண்ணாடி பொருட்கள், மண் பானைகள், ஓகே, கேஸ் அடுப்பு பரவாயில்ல. வேற ஏதோ சொல்றாங்க, ஆனால் வரமாட்டுது. செல்போன், டிவி, ஃப்ரிட்ஜு, இதெல்லாம் கவனமாக நாம் பயன்படுத்துவோம். கீழே விழுந்த மொபைல் ஃபோன், ஆப்பிள் ஃபோன் ரொம்ப கவனமாக வச்சுக்கிறோம், கீழே விழுந்துடக்கூடாது. புரியுங்களா? பெரிய மாணவர்களை, என்னைக்காவது இந்த இதயத்தை, இந்த இதயத்தின் நிறைவே வாய் பேசும். இந்த மனசுலேருந்து தான் வார்த்தை வரும். இந்த மனசை கவனமாக வச்சுக்கணும்னு சொல்லி என்றைக்காவது நாம் அதை கவனப்படுத்தியிருக்கிறோமா? என் மனசுக்குள்ளே போவது என்ன, என் மனதுக்குள்ளிருந்து வெளியே வருவது என்ன? நான் ஒரு தடவை இங்கேயே சொல்லியிருக்கேன் பிரசங்கத்தில். இன்றைக்கு நாம் போகிற காஃபியை கூட என்ன பண்ணுறோம்? அப்படியே குடிச்சிடுமா? என்ன செய்கிறோம்? ஃபில்டர் காஃபி, என்னது ஃபில்டர் செய்கிறோம். அதில் காஃபி தூள், அதில் வந்து தேவையில்லாததெல்லாம் வந்துடக்கூடாது. ஃபில்டர் பண்ணி நாம் குடிக்கிறோம். ஒரு சாதாரண காஃபியை கூட அதை வடிகட்டித்தான் நாம் குடிக்கிறோம். ஆனால் இந்த மனசுக்குள் போகக்கூடிய சிந்தனைகளை வடிகட்டுவது கிடையாது. எதை வேணாலும் உள்ளே வாங்குவோம், எதை வேணுமானாலும் உள்ளே வாங்கிக் கொள்வோம். அது கெட்டதா, தேவையானதா, தேவையில்லாததா, பயனானதா, பயனில்லாதா, அடுத்தவங்களை பற்றி பேசுறாங்களா அது நமக்கு நன்மையா, அடுத்தவங்களை பற்றி நாம பேசுறோமே அது நமக்கு நன்மையா, ஒன்றும் நாம் வடிகட்டுவதில்லை. ராபின் சர்மா என்கிற ஆசிரியர் சொல்லுவார், மிகப்பெரிய ஆங்கில புத்தகத்தினுடைய ஆசிரியர், ஒரு பெரிய ரோஜா தோட்டம் இருக்கிறது, அந்த ரோஜா தோட்டத்தை அழிப்பதற்கு நிறைய வண்டுகள் தேவையில்லை, ஒரே ஒரு வண்டு போதும், ஏக்கர் கணக்கத்தில் இருக்கக்கூடிய ரோஜா தோட்டத்தை அந்த ஒரு வண்டு அழித்துவிடும். பிரியமானவர்களே, நம்முடைய உள்ளத்திலே நிறைய கெட்ட சிந்தனைகள் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கெட்ட சிந்தனை உள்ளே போனால் போதும், நம்முடைய வாழ்க்கை கெட்டு போகும். இன்றைக்கு நம்முடைய இதயத்தை ஆய்வு செய்ய, இந்த இதயத்தை கவனமாய் நாம் டீல் பண்ண, நம்முடைய இதயத்தை கவனமாய் வைத்துக்கொள்ள, பாதுகாப்பாய் வைக்க இன்றைய வாசகம் அனுப்புகிறது. இதயம் சரியில்லை அப்படின்னா, உள்ளம் சரியில்லை என்றால் நம்முடைய பேச்சு சரி இருக்காது. உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும். ஆக முதல் வாசகம் நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, என்னத்தை பேசுற, ஏன் பேசுற, எதுக்கு பேசுற, அந்த பேசுவதனால பயன் இருக்கா பயன் இல்லையா என்று சோதித்து பேச என்று நம்மை அழைக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் ஆண்டவர் இயேசுவும் சரி, அவர் பேசிய வார்த்தைகள் எல்லாம் மக்களுக்கு வாழ்வு கொடுத்தது. ஒளி உண்டாகு என்று சொன்னார், ஒளி உண்டானது. அதை கண்ட ஆண்டவர் இது நல்லது என கண்டார். வானத்தை படைத்தார். வானம் படைத்த பின்பு அவர் அதை பார்த்து நல்லது என கண்டார். ஒவ்வொன்றையும் படைச்சிட்டு அவர் பார்த்து நல்லது என கண்டார். அந்த ஒளி உண்டாக என சொல்லி அவர் தன்னுடைய வார்த்தையினால் படைச்சு, அவருடைய வார்த்தை ஒளியை உண்டாக்கியது, அது நல்லதாக அமைஞ்சது. அவருடைய வார்த்தை வானத்தை படைத்தது, அது நல்லதாக அமைஞ்சது. புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் இயேசு குணமாகு என்று சொன்னார், அவர் குணமானார். எழுந்து நட என்று சொன்னார், அந்த நடந்தான். தலித்தாக்கும் என்று சொன்னார், அவள் எழுந்தாள். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை அனைவருக்கும் நலம் அளித்தது, மகிழ்ச்சியை தந்தது, உயிரை கொடுத்தது. கடவுளுடைய வார்த்தை படைப்பை உருவாக்கியது, நல்லது என கண்டார். ஆண்டவர் இயேசு பேசினார், சொன்னார், சுகம் உண்டானது, நல்லது நடந்தது. நம்முடைய பேச்சு என்ன நன்மையை கொண்டு வருகிறது? நாம் பேசுகிற போது இறை அன்பு சொல்லுவார். இறை அன்பு, நீ சரியானதை சொன்னாலும் கூட காயப்படுத்தாமல் சொல் என சொல்லுவார். நீ சொல்றது சரிதான். இப்போ டீச்சர்ஸ் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க, நீ மாணவர்களுக்கு சரியானதை சொல்லி படி, கண்டிப்பாக படிக்கணும், கண்டிஷன் போறாங்க, சரிதான். நீ சொல்வது சரியாக இருந்தாலும் காயப்படுத்தாமல் சொல் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் சொல்றதும் சரியில்லை, காயப்படுத்தாமலையும் சொல்றது கிடையாது. நாம் பல சமயத்தில் நிறைய பேரை காயப்படுத்தியிருக்கிறோம், நிறைய பேரை மன வருத்தம் செய்ய வைக்கிறோம். ஒரு சொல் சொல்லிட்டு போயிடுவோம், ஒரு நிமிடத்தில் ஒரு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் அந்த சொல்லினால் பல பேருடைய வாழ்க்கை நிம்மதி இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு சொல் வாழ்வை கொடுக்கும், ஒரு சொல் ஒருவரை சாகடிக்கும், ஒரு சொல் மகிழ்ச்சியை கொடுக்கும், ஒரு சொல் அவருடைய வாழ்க்கை முழுவதுமாக அதை நினைத்து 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 காலம் முழுவதுமாக நம்பிக்கை இழந்து வாழ்க்கையில சந்தோஷத்தை இழந்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடிய நிலைக்கு அந்த சொல் போய்விடும். பிரியமானவர்களே, பல சமயத்துல நாம் நிறைய டிஸ்கரேஜ் பண்றோம். அடுத்தவுடைய முயற்சியை நாம் டிஸ்கரேஜ் பண்றோம். அது பிள்ளைகளாகட்டும், மனைவியாகட்டும், கணவனாகட்டும், அது உன்னால் முடியாது, அதெல்லாம் தேவை கிடையாது, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அதெல்லாம் ஒன்றும் யூஸ் கிடையாது என்று செய்யக்கூடிய முயற்சிகளை நாம் டிஸ்கரேஜ் பண்ணி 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 வாழ்க்கையில பல பேர் சாதனைகளை செய்ய நாமே முட்டுக்கட்டைகளாக இருந்து இருக்கிறோம். வாழ்க்கையில நல்லது நடக்க நாம் பெரிய முட்டுக்கட்டைகளாக இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், சின்னஞ்சிறிய ஒருவருக்கு நீங்கள் பாவம் செய்வதற்கு உடந்தையாக இருந்தால் அவருடைய கழுத்தில் என்ன செய்யணும்? பெரிய எந்திரங்களை கட்டி அவனை கடலில் தள்ளுவது நலம் என்று சொல்கிறார். அடுத்தவுடைய முயற்சிக்கு தடையாக இருக்காதீங்க. அடுத்தவுடைய நல்வாழ்வுக்கு தடையாக இருக்கக்கூடாது. அடுத்தவுடைய சந்தோஷமான வாழ்வுக்கு தடையாக இருக்கக்கூடாது. அடுத்தவுடைய முன்னேற்றத்துக்கு நம்முடைய சொற்கள், நம்முடைய வார்த்தைகள் ஒருபோதும் தடையாக இருக்கிறது. ஒரு குடும்பம் சந்தோஷமாக இருந்துச்சா பிடிக்காது நமக்கு. ஏதாவது ஒன்று சொல்லி அந்த குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்கி ஒட்டுமொத்த சந்தோஷத்தை கெடுத்து விடுகிறோம். பெரிய மாணவர்களே, சொல் அது கல்வெட்டுக்களாக இருக்க வேண்டுமே ஒழிய அது ஒருபோதும் வெட்டுக்கிளிகளாக இருக்கக்கூடாது. உங்களுடைய சொல் கல்வெட்டுகளாக பதிய வேண்டும் அடுத்தவருடைய மனதில். அது வெட்டுக்கிளியாக மாறக்கூடாது. வெட்டுக்கிளி என்ன பண்ணும்? ஒரு பயிரில் போய் உட்கார்ந்துச்சு அப்படின்னா அந்த பயிரை நாசமாகிறோம். உங்களுடைய சொல் அடுத்த மனதிலே கல்வெட்டாக இருக்கட்டும், வெட்டுக்கிளியாக மாறிவிடக்கூடாது.